திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை ஒன்று முப்பத்தி நான்காவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அடல் ஏறு அமரும் கொடி அண்ணல் மடலார் குழலாளொடு மன்னும். இப்படிப்பட்ட நிலைத்த இருக்கக்கூடிய பெருமான் நல்ல பூக்கள் நிறைந்த கூந்தல் உடைய உமையோடு இருந்து வலிமை மிக்க ஏறு காளையப்பரனுடைய கொடியை தாங்கிய தலைவன் அண்ணல். கடலார் புடை சூழ்தரு காழி தொடர்வார் அவர் தூ நெறியாரே. கடல்களால் சூழப்பட்டது இந்த சீர்காழி பதி. கடலோரத்தில் இருக்கக்கூடிய பதி அல்லவா, கடல் தான் கடல் இருக்கக்கூடிய பதியாக இருக்கக்கூடிய சீர்காழியை தொடர்வார் அவர்னா இடைவிடாது வழிபாடு செய்பவர், இடைவிடாது தொண்டு செய்பவர், இடைவிடாது தியானம் செய்பவர். இப்படி வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த அதுதான் தூய நெறியில் வாழ்பவர்கள். அவங்க தான் இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்பவர் தான் தூய நெறியை அடைவார்கள், தூய நெறி உடையவர்கள். இரண்டாவது பாடல். திரையார் புனல் சூடிய செல்வன், நல்லா அலையடிக்கக்கூடிய கங்கையை சூடிய திருச்சடையை வைத்திருக்கூடிய செல்வன். செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. எல்லா செல்வங்களையும் உடையவர், எவராலையும் கொடுக்க முடியாத ஒரு செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதுதான் முக்தி பேர். வர யார் மகளோடு மகிழ்ந்தான், அந்த மலையான் மகள் பர்வதவர்த்தினியோடு மகிழ்ந்து இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். கரையார் புனல் சூழ்தரு காழி, நல்ல ஒரு பகுதியில் கடல் வரக்கூடிய கரை, இன்னொன்று ஆற்றுப்படுகை கரை, இந்த மாதிரியெல்லாம் கரையுடைய நீர்நிலைகள் சூழ்ந்த சீர்காழி. காளிங்கன் வந்து சுத்த வழிபட்டிருக்கார் இந்த இடத்துல, அதனால தான் சீர்காழின்னு பேராயிற்று. நிறையார் மலர் தூமின், நல்ல நிறையார் மலர்னா மலர்களிலே ரொம்ப விசேஷமான மலர்கள், அட்டமா புஷ்பம் கொண்டு ஏத்துமின். நல்ல தாமரை, பாதிரி, நீலோத்பலம் அப்படி சொல்லக்கூடிய மரங்கள் எல்லாம், நந்திவர்தனம் எல்லாம் தான் இருக்கு, வெள்ளருக்கு அவ்வளவு சிறப்பு அப்பனுக்கு. அப்படிப்பட்ட நிறையார் மலர் தூமின் இன்றே இப்பவே இடியார் குரல் ஏருடை எந்தன், அது ஒரு ஆற்றல் அடல் விடை, அப்படியே கர்ஜித்தின் வருவார் அவர், அப்படியே காளையப்பர் மேல் அப்படி வரக்கூடிய என் தந்தை. துடியார் இடையாளோடு துண்ணும், நல்ல துடி இடைனா அந்த உடுக்கை போன்ற இடை இடுப்பை உடைய அம்மை அவருடைய அவரோடு எழுந்தருளி. கடியார் பொழில் சூழ்ந்தரு காழி, நல்ல மனமிக்க பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த சீர்காழியிலே. அடியார் அரியார் அவலமே, பெருமானை தொழு வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு ஒரு நாளும் கீழ்கதி துன்ப நிலை அறியவே மாட்டார்கள், அறியார்கள் அவங்க. சுவாமியே வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். நாலாவது பாடல். ஒளி யார் விடம் உண்ட ஒருவன், அப்படியே மின்னிட்டு வருது விஷம், அது சாப்பிட்டுட்டார். அப்ப அவன் ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன், ஒரே ஆள் தான் முடியும். அழி யார் குழல் மங்கையோடு அன்பாய், அழினா வண்டு, வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தல், மலர் சூடிய மங்கையோடு அன்பாக களியார் மகிழ்ந்து அருளி பொழில் சூழ்தரு காழி எளிது மாமது கண்டவர் இன்பமே இன்பே. இந்த சீர்காழி சோலை சூழ்ந்த சீர்காழியை கண்டாலே இன்பம் எய்துதல்ன்றது ரொம்ப எளிமையான விஷயம். இன்பத்துக்காக நீங்கள் ரொம்ப அலைய வேண்டாம், சீர்காழி பதிக்கு வாங்க. ஐந்தாவது பாடல். பனி யார் மலரார்தரு பாதன், நல்ல குளிர்ந்த மலர்களை சூடி இருக்கக்கூடிய திருவடி. முனிதான் உமையோடு முயங்கி, பெருமானும் முனிதான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. யோகி எனும் பேரொளி தாங்கி, அது வந்து தன்னிலையிலே ஏகனாக இருக்கும்போது பூரணமாக இருக்கிறது. உமையோடு கூடி முயங்குது தோற்றமாம், அங்கிட்டு தான் தோற்றமும் போகமும் அருளக்கூடியதால் தான் தானே மகேஸ்வரனமாக ஆகிறார் பெருமான். அப்படியாக ரிஷி பத்தினியோடு இருக்கக்கூடிய நிலையில உலகுக்கு உயும் பொருட்டு, உயிர்களில் ஞானம் பெறும் பொருட்டு தானும் தன் தையலுமாகி தானும் தன் அருளுமாகி வந்து அருள் செய்தான். கனியார் பொழில் சூழ்தரு காழி, நல பழங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த சீர்காழி. இனிதாம் அது கண்டவர் ஈடே. இந்த பெருமையும் இனிமையும் அவங்கள பா சுவாமியை பார்த்தவங்களுக்கு கட்டாயமாக வந்து அடைஞ்சிரும். அவங்க வேண்டான்னு சொன்னால் கூட விடாது, அவ்வளவு ஆனந்தத்தை இறைவன் கொடுப்பார். ஆறாவது பாடல். கொலை யார்தரு குற்றம் உதைத்து, அந்த கொலை கொல்லும்படியாக வந்த யமன் மார்க்கண்டேயனை அவரை உதைத்தார் பெருமான். மலையான் மகளோடு மகிழ்ந்தான், அந்த இமவான் மகளோடு மகிழ்ந்து அருள் செய்து. கலையார் தொழுது ஏத்திய காளி, சிவஞானிகள் சிவகலை பயின்றவர்கள் வழிபட்டு ஏத்தி வழிபடக்கூடிய சீர்காழி. தலையால் தொழுவார் தலையாரே, அவங்க தான் முதன்மையாளர்கள், வேற யாரும் கிடையாது. சிவத்தை வழிபடுறவங்க தான் முதன்மையாளர். அதான் தலையே நீ வணங்காய் அப்படி சொல்றார் இல்லையா? அந்த தலையை நீ வணங்கினா நீ தலைவர், தலைவரை வணங்குவோர் தலைவர் ஆவாரே. அது ஒரு பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். திருவார் சிலையால் எயில் எய்து, நம்ம அழகான அப்படி வில்லு வளைத்தார் மேரு மலையை, அதிலே முப்புறத்தையும் நீக்கி எய்து உருவார் உமையோடு உடனானான். அப்போதான் உரு எடுத்து மகேஸ்வரமாக சதாசிவமாக கூடிய லிங்க திருமேனியிலிருந்து அப்படியே வெளிவருது மகேஸ்வரம். உமையோடு உடனாகி இனிதமர்ந்து கருவார் பொழில் சூழ்தரு காழி, நல்லா அழகு பொருந்திய சோலை சூழ்ந்தது.
அப்படிப்பட்ட காளி சீர்காழியிலே மறுவாதவர் வான் மறுவாரே. சீர்காழி பதிக்கு போகாதவங்களுக்கு உய்வே கிடையாதுன்ட்டார். அது என்ன வான் மறுவாரே, அவங்க இந்த நிலைமைசை இங்கே தான் இருக்க முடியுமே தவிர அருள் அருள் இல்லாது இல்லாதவருக்கு அவ்வுலகு, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை. அதனால் அருள் செல்வம் இல்லைன்னா அங்கே போகவே முடியாது. சீர்காழியிலே அருள் மண்டி கிடக்குது, வந்து வாரிக்கிட்டு போங்க அப்படி சொல்கிறார். அதை மறுவாதார் சுவாமியோட போகலன்னா சீர்காழிக்கு போகலனால அப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தே புறவு நிலை பண்ணிட்டார். அரக்கன் வலி ஒல்க அடர்த்து, ராவணனுடைய வலிமையெல்லாம் அடக்கும்படி செய்து வரைக்கு மகளோடு மகிழ்ந்தான். அந்த அந்த வரைக்கு மகள்னா இமவான் மகள் பர்வதவர்த்தியோடு அமர்ந்து மகிழ்ந்து சுரக்கும் புனல், எங்கும் நீர் தானா சுரந்து வரக்கூடிய நீர்நிலை உடைய சூழ்தரு காளி சீர்காழி நிறக்கும் மலர் தூவும் நினைந்தே, இந்த இறைவனை நினைந்து சிறந்த மலர்களை தூவுங்கள், அது உங்களுக்கு வாழ்க்கையை செம்மையாக்கிடும். இருவர்க்கு எரியாகி நிமிர்ந்தான். யார் ரெண்டு பேர்? பிரம்மனு திருமால். அவருக்கு அப்படி ஒளிப்புலம்பாக நிமிர்ந்து அருள் செய்தான். உருவில் பெரியாளோடு சேரும். இந்த இடத்துல தான் பெரிய நாயகிங்கிற பேரும் இந்த அம்மாவுக்கு இருக்கும். இப்போ திரிபுர சுந்தரின்னு வருது, அப்புறம் திருநிலை நாயகின்னு இருக்காங்க அம்மா பேர். ஆனால் இங்கே சாமி பெருமாள் பெண்ணில் நல்லாளோடும் பெண்ணில் நல்லாளும் பேர் இருக்குது. இந்த இடத்துலையும் சேர்த்துக்கணும் இந்த பேரையும். ஏன்னா உருவில் பெரியாளோடும் சேரும் அப்படின்னா பெரிய நாயகியோடு சேர்ந்து மகிழ்ந்து அருளக்கூடிய பெருமான். கரு நல் பா பறவை கமல் காளி, பறவைனா கடல், நல்லா கரிய நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலில் மனம் பொருந்தி இருக்கின்றது. ஏன்னா இந்த பூக்கள் எல்லாம் சுமந்து போய் கடலில் சேர்க்குது, அப்போ அந்த மனமும் கடலும் பெறுது. அப்படிப்பட்ட சீர்காழி மறுவ சேர சீர்காழி பதி கொண்டு நாம் செல்ல பிரியும் வினை மாய்ந்தே, நம்ம விட்டுட்டு வினை நீங்கி போயிடும், ஓடி போயிடும். சமன் சாக்கியர் தாம் அலர் தூற்ற, அவங்களுக்கு வேற வேலை இல்லை, சாமி மேலே பழி போட்டுட்டே இருப்பானுங்க சமணரும் சாக்கியரும். அமைந்தான் உமையாளோடு உடனாய அன்பாய், அப்படியே அன்பாக உடனாகி மாதோர் பாகனாக அமர்ந்து அருள் செய்தான். கமழ்ந்தார் பொழில் சூழ்தரு காளி, நல்ல சோலைகளிலே பூக்கள் மணந்து கமிழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலையுடைய காளி. சுமந்தார் மலர் தூவுதல் தொண்டே, இரண்டு பொருள், மலர்களை வந்து சுமந்து வந்து இறைவனுக்கு இடுதலே சிறந்த தொண்டுன்னு ஒரு பொருள், அது மேலான பொருள். இன்னொன்று சுமந்தார்னா நெஞ்சில் இறைவனை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறது, அது சுமக்கிறதுக்கு சமம். அப்படியே மனதார அப்பனை சுமந்துக்கிட்டே வந்து மலர்கள் எடுத்து வந்து உன் திருவடியில் வைங்கோ, அதுதான் உங்களுக்கு சிறந்த தொண்டு. இது ஒரு பொருள்.
பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நலமாகிய ஞான சம்பந்தன், நல்லவை நல்லவையே சொன்ன ஞான சம்பந்தன். களமார் கடல் சூழ்தரு காழி, மரக்கலங்கள் படகுகள் நிறைந்த கடல் இருக்கக்கூடிய சூழ்ந்த சீர்காழி பதியிலே நிலையாக நினைந்தவர் பாடல் வளரானவர் வான் அடைவாரே. அப்படியே நிலையாக ஒரு நிலையை மனம் வைத்து உயர் ஞான சம்பந்தன். அதை மாதிரி நீங்களும் உங்களுடைய மனதை ஒரு நிலையாக நினையுங்க. அப்படி நினச்சிங்கன்னா இந்த பாடலை வல்லமையாக பாடி அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஆனவர் வான் அடைவாரே. அவர்கள் வந்து உயர்வான் புகுவாரே. வான் ஆகாயத்தில் அப்படியே மேலே போயின்னு இருப்பாங்கன்னு இல்லை, பெருமானுடைய திருவடி அடைப்பான மேலே இந்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு செல்வார்கள். ஏற்கனவே ஞானசம்பந்த பெருமான் திருச்சாய்க்காட்டில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். மண் புகார் வான் புகுவர். ஆக மண்ணில் திரும்ப திரும்ப பிறப்பெடுக்க மாட்டார், உயர்ந்த வானுலகம் புகுவார்கள், திருவடி அடைவார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.